கார்த்தி தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு. கார்த்தியும் தீபாவும் சேர்ந்து ரம்யா அழைச்சிட்டு வந்த போலி ரம்யாவை மடக்கி பிடிச்சிட்டாங்க, வசமாக சிக்கிட்டாங்கன்னே சொல்ல. ரம்யா மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா வந்து லைட்டாக வெக்கப்படுறாங்க. பரவாயில்ல எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சிடுறாங்க. மேற்கொண்டு நிறைய போஸ்ட் கேட்குறப்ப அபிராமி அம்மா வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. போரும்பா, அப்படி உங்களுக்கு போஸ்ட் எடுக்கணும்னா அருணாச்சலம் தனியாக போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் வேணாம் நாச்சியா, நீ நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து மேலே போய் நின்றுடுறாங்க. நின்னோடனே மீனாட்சி அக்கா இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன திடீர்னு கூப்பிடுற, நீ வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற்றி விட்டுடுறாங்க. ஏற்றுனதுக்கப்புறமேட்டுக்கு ஆனந்த் மாமா நீங்களும் கொஞ்சம் வாங்க அப்படின்னு, என்ன எதுக்கு மேடையில் கூப்பிட்ற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ஒரு காரணம் இருக்குது வாங்க அப்படின்னு சொன்னோன்னே மேலே வந்துடுறாங்க. வந்து நின்று ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்னோடனே தீபா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிற, அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னோன்னே, மாமா சபையில் சொல்லிட்டேன் தெரியாமல் எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, அதனால் நீங்களே ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொன்னப்போ வேறு வழி இல்லாமல் மீனாட்சி கையை பிடிக்க சொல்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபர் கையை பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சோன்னு ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்டில் பார்த்து இருக்கிறாங்க. அடுத்தது வந்து தோளில் மீனாட்சி தோளில் கையை போட சொல்கிறாங்க. போட்டோன்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. மீனாட்சியும் பார்க்குறாங்க. ஆனந்தும் வந்து லைட்டாக வந்து மனசு மாறுற மாதிரி காட்டுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் ரியா வந்து காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவா போலயே இந்த தீபா அப்படின்னதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டு கீழே இறங்கி விட்டுறாங்க. இறங்கினோன்னு ஆனந்தும் போயிடுறாங்க. இந்த பக்கம் மீனாட்சி வந்து கேட்குறாங்க, ஏன் தீபா தேவையில்லாத விஷயத்துலலாம் இப்படி பண்ணுற அப்படின்னு. அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும், நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னவன் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி போயிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் கார்த்தி வந்து தீபா கிட்ட வந்து கலக்கிறீங்க போங்க, நானே எதிர்பார்க்கல, நீங்கள் எவ்வளோ அசால்ட்டாக வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுக்க வச்சுட்டீங்க, பயங்கர ஐடியா பண்ணியிருக்கீங்க போல், ஆனால் இது எனக்கு பத்தாது அப்படின்னு வந்து தீபா சொல்கிறா. எனக்கு வந்து ஆனந்த் மாமா வந்து மீனாட்சி அக்கா கழுத்தில் வந்து தாலி கட்டணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொன்னோன்னே நிச்சயமாக நிறைவேறும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்து ரம்யா கரெக்டாக வந்து காரில் வந்து இறங்குறாங்க. இறங்குறப்ப அவங்கள மாதிரியே இன்னொருத்தவங்களை அழைச்சிட்டு வந்துட்டு புடவை கட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே சாரி கலரில் வந்திருக்கனால, இங்கே பாரு நான் சொன்னதெல்லாம் புரியுதுல பூஜா, இங்கே பாரு தெளிவாக இருந்துக்க, நீ வந்து நான் வந்து முதல்ல தீபா கிட்டே போய் இன்ட்ரோ ஆகிடுவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ தனியாக வந்து கார்த்திகிட்ட போய் வந்து நான் தான் அம்முன்னு சொல்லி இன்ட்ரோ ஆகிடணும், இதில் எந்த குழப்பமும் வரக்கூடாது, அப்படி சப்போஸ் குழப்பம் வந்து மாற்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்லி கொடுத்தேன்ல அந்த ஐடியா படி நீ வந்து எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கரெக்டாக போய் அபிராமி அம்மாவை போய் பார்க்குறாங்க. ரம்யா பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு. நான் என்ன பண்ணுறது, டிராஃபிக்கில் வரணும்ல அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறேன்.
அத்தை நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லாமல் மனசுக்குள்ளே நினச்சிட்டு சொல்கிறாங்க. சாமி சிலை மாதிரி அழகாக இருக்கீங்க அப்படின்னோடனே, ஏமா நீங்கள் இவ்வளோ நேரம் அவங்க கிண்டல் பண்ணாங்க நீங்களுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து ஆமாம் உன் ஹஸ்பண்டை எனக்கு இன்ட்ரோவே பண்ண மாட்டியா அப்படின்னு சொன்னான்னு, இதோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தீபாவை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கப்ப வந்து ரம்யா பக்கத்தில் இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. இந்த அங்கே ஷர்ட் போட்டிருக்காங்களா, ப்ளூ கலர் ஷர்ட், அவர் தான் வந்து நீ இன்ட்ரோ பண்ணு அப்படிங்கிறாங்க. தீபாவுக்கு ஒரு ஃபோன் வந்தோன்னு லைட்டாக இப்படி திரும்புகிறாங்க. திரும்பினோடனே கார்த்திகிட்ட வந்து போய் வந்து இன்ட்ரோ பண்ணலான்ட்டு ரம்யா போகிற மாதிரி தீபா திரும்பி பார்க்குறாங்க. ரம்யா போகிற மாதிரி காமிச்சிட்டு டக்குன்னு ஒரு தூண் பின்னாடி மறைஞ்சிடுறாங்க. ஆனால் தீபா திரும்பி பார்த்தா அந்த சாரிலேயே இன்னொருத்தவங்க போகிறதுனால தீபா ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. கார்த்திகிட்ட வந்து இன்ட்ரோ பண்ணுறதுக்காக பேசுகிறாங்க. ஹலோ கார்த்திக் தானே நீங்கள் அப்படின்னோன்னா, ஆமாம் அப்படின்னோடனே, நான் தான் வந்து அம்மு அப்படின்னு சொன்னோன்னா, கார்த்திக் வந்து என்ன நீங்கள் தான் அம்முவா அப்படின்னு கார்த்திக் கேட்டோன்னா, ஆமாம் அப்படின்னோடனே கார்த்திக் டக்குன்னு வந்து கையில் வந்து அந்த டேட்டூ இருக்குல்ல, அந்த டேட்டுவை வந்து பார்த்தாங்க. இவங்க கையில் இல்லையே. அதை நமக்கு மீனாட்சி அண்ணி அனுப்புனப்ப அந்த ஃபோட்டோவில் வந்து கையில் டேட்டூ இருந்துச்சு, இவங்ககிட்ட இல்லை. அப்போ இவங்க பொய் சொல்கிறாங்க. கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல. கண்டுபிடிச்சோன்னா கரெக்டாக வந்து நீங்கள் தீபா போய் மீட் பண்ணிட்டீங்களா? ஆ மீட் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, சரி கொஞ்சம் ஒர்க் இருக்குது நான் இங்கே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்றாங்க. கார்த்தி வந்து டக்குன்னு தீபா கிட்டே போயிட்டு உங்கள் ஃப்ரெண்டு வந்து இன்ட்ரோ பண்ணுங்க வாங்க அப்படின்னு டக்குன்னு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த பக்கம் வந்து தீபாவும் கார்த்தியும் வந்து அந்த போலியான ரம்யாவை வந்து அம்முவை பிடிக்கலான்ட்டு வர்றாங்க. வந்து நின்றுட்டாங்க. அச்சச்சோ மாட்டிக்கிட்டோமே, இவன் இப்படி சொதப்புவான்னு தெரியாமல் போயிடுச்சே, இவன் என்ன சொல்ல போகிறாளோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். இவன் தான் உங்கள் அம்முவா அப்படின்னு கேட்டோன்னா, இல்லையே அப்படின்னு தீபா சொன்னோன்னா, இவங்க தான் அம்முன்னு சொல்லி இன்ட்ரோ ஆனாங்க என்கிட்ட அப்படின்னப்ப, யார் நீங்கள் அப்படின்னப்ப, சாரி நான் தான் வந்து மண்டபம் மாதிரி வந்துட்டேன் போல், என் ஃப்ரெண்டு வந்து தீபா இன்னொருத்தவங்க இருந்தாங்க அவங்கன்னு நினச்சி வந்துட்டேன் அப்படின்னா. அப்போ உங்கள் பேர் அம்முன்னு சொன்னீங்களே? ஆமாம் என் பேர் அம்மு அன்னலக்ஷ்மி, அதை சுருக்கமாக அம்முன்னு சொல்லுவாங்க, நான் மண்டபம் மாதிரி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுறாங்க. முதல்ல உங்கள் அம்முவை வந்து எனக்கு இன்ட்ரோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறாங்க. கார்த்தி ஃபோனை போட சொல்லி வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே தீபா ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து ஃபோனை வந்து வச்சுக்கிட்டு ஒரு தூண் பின்னாடி மறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் வந்து தீபா ஓடி வந்து தேடுறாங்க ஒவ்வொரு ரூமாக. இந்த பக்கம் ரம்யா இந்த பக்கமாக சுற்றி சுற்றி மண்டபத்தை சுற்றி சுற்றி கண்ணில் படாமல் தீபா கண்ணில் படாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து ரியா வந்து அவங்க ஹஸ்பண்டை பார்க்குறதுக்காக இங்கே காரில் இறங்கி வராங்க. இதை பார்த்தோன்னா வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது வைக்கிற.